ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesல இருந்து. நீங்கள் கேட்ட டென் பட்டி காட்டன் திருப்பியும் வந்தாச்சு, மறுபடியும் ஸ்டாக் போட்டிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு சாரியாக ஒரு ஒரு சாரியாக பார்க்கலாங்களா? சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும், சரிங்களா? இதில் ஏதோ குழப்பமா இருக்கே, ஜாக்கெட் இருக்க மாதிரியே இருக்குது. பிங்க் கலர் வேணும்ப்பா, இது ரோஸ் கலர் வேணும், ரோஸ் கலர் வேணும். டக்குன்னு குழப்பமாயிருது. இது நல்ல பிங்க் கலருங்க, pink colour with green colour. Rate பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். சாரி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. நல்லா வெயிலுக்கு கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ்க்கு வேர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்க. இதாங்க சாரி. ப்ளவுஸ் வந்து இப்படி வந்துடும். இதோட முந்தி பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, முந்தி காமிச்சிடுறேன். இதோட முந்தி பார்க்கல, டென் பட்டி காட்டனோட முந்தி பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்குது. இதாங்க முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான். இந்த மாதிரி இந்த மாதிரி சாரிக்குமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பல்லு தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம், ஓகேங்களா? நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது ப்ளூ கலருங்க. ப்ளூ கலருக்கு வந்து சிமெண்ட் கலர் பார்டர். இது ப்ளவுஸு முந்தி வந்து இந்த மாதிரி தான் வரும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் முந்தி தாங்க. மறுபடியும் கேட் நீங்கள் கேட்ட அதே சிகப்பு மஞ்சள் வந்துருச்சுங்க. கோயிலுக்கு போகிறவங்களுக்கு ஒரு கலர் வந்துருச்சு. உங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு சேலையே இல்லையான்னு கேட்டே இருக்கீங்க, மறுபடியும் வந்துருச்சுங்க. சிரிக்காதையா? ரெட் கலருங்க. ரெட் கலரும் எல்லோ கலரும் நல்லா கோயில் கட்டிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க. இது ராமா கிரீன்ங்க. ராமா கிரீன் ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்ரு வந்துடும். சாரி வந்து அஞ்சரை மீட்ரு வந்துருங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஷிப்பிங் ஃப்ரீ தான். நீங்கள் ஷிப்பிங்காக தனியாக காசு செலவுணுன்னு அவசியமே கிடையாது. நல்ல காப்பி கலருங்க, சூப்பராக இருக்கும். வேர் பண்ணால் ஆஃபீஸ் கட்டிட்டு போகிறவங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாங்க. அந்த மாதிரி லுக் இருக்குது இந்த சாரியில். இல்லை நிறைய இருக்க மாதிரி இருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் ஆர்டர் தான். இல்லைன்னா வாட்ஸ்அப் லிங்க்ல வந்து குரூப் லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணிட்டு குரூப்பில் வந்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாங்க. ராமா கிரீனில் மட்டும் ஒரு மூணு சாரி இருக்கும் போல இருக்கு ஒரே மாதிரி.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் வருதுங்க. வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. ராமா கிரீன் வித் பிங்க்குங்க. இது மூணு சேலை இருக்கும் போல இருக்கு. ம் மூணையும் ஒன்றா போட்டு கூட ஃபோட்டோ எடுக்கணும்னா மூணையும் ஒன்றா போட்டு ஃபோட்டோ ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு எத்தனை சேலை இருக்குன்னு தெரிஞ்சுது. நல்ல பிங்க். இதுலேயுமே ரெண்டு இருக்கும் போல இருக்கு. ரெண்டு மூணு இருக்கும். இதுலேயே ரெண்டு சேலை இருக்குது. ஏற்கனவே வந்து க்ரீன் வித் பிங்க் வந்து ஃபர்ஸ்ட் டவுட் கேட்டோம்ல அந்த கலர் முந்திட்ட செட்டில். இது பிங்க்குங்க. நல்ல rose colour, rose colour green colour பார்டருங்க இருக்கா? அதான் ஒன்று ஒன்றுலேயே ரெண்டு சேலை. இந்த சேலையுமே ரெண்டு மூணு சேலை இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கு. இந்த இங்கே ஒரு சேலை இருக்கு ரெட் கலர். இது நல்லா சிகப்பு கலர் மஞ்சள் கலருங்க. முந்தி பார்த்தீங்கன்னா முந்தி வந்து இந்த பார்டர் கலர் என்ன இருக்கோ அதான் முந்தி வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் ஒரு மீட்டருங்க. சாரி வந்து அஞ்சரை மீட்டருங்க. இது கரெக்டாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கலாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு கூட ஆர்டர் போட்டுக்கலாங்க. நல்ல மரக்கலர், திராட்சைப்பழ கலர் பார்டர். ஏங்க ப்ளவுஸு நல்லா ஆரஞ்சு கலருங்க. Orange with blue. எதுவுமே இல்லை இல்லை இதில் இது ப்ளூ கலருங்க. ப்ளூ மஞ்சள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப் லிங்க்கில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டாலும் சரி, இல்லை குரூப் லிங்க்கில் போயிட்டு ஃபோட்டோஸ் ஃபார்வர்ட் பண்ணி ஆர்டர் போட்டாலும் சரி, நீ இல்லைன்னா தனியாக செப்பரேட்டாக வந்துட்டு கூட நாங்கள் இந்த வீடியோஸ் பார்த்தோம், நீங்கள் வீடியோஸ் இந்த ஃபோட்டோ அனுப்புங்க, நான் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கணும் சாரீ தேவைன்னு சொல்லி அனுப்புனீங்கன்னாலும் அந்த வீடியோஸில் வர ஃபோட்டோஸை உங்களுக்கு நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறோம், அவைலபிள்ஸ் அனுப்புகிறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட வீடியோ நீங்கள் சாரீ ஆர்டர் போட்டுக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்டு தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் ஃப்ரீ. ஷிப்பிங்க்குன்னு நீங்கள் தனியாக காசு செலவு பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் ஆர்டர் கொடுக்க வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஆறு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு எழுபத்தி நாலு. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. Eight double six seven four two eight six seven ஃபோருங்க. வேணுங்கிறவங்க இந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகேங்க, அடுத்த கலெக்ஷனில் பார்க்கலாங்களா? பாய்ங்க.